ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த விறகு அடுப்பை நாங்கள் சுத்தம் பண்ணலாம். வாங்க, இங்கே பார்த்தீங்களா, இதுதான் இந்த விறகு அடுப்பு. இது பார்த்தீங்கன்னா கறி நண்பர்களே, இங்கே இதான் இந்த விறகு கறி தெரியுமா? முந்ததால் வந்து நிறைய பலன் இருக்குது. இதில் வந்து பல்லு தீட்டலாம் தெரியுமா? பல்லு தீட்டினா நல்லா வெள்ளையாக வரும். மற்றது வந்து இரவில் யாருக்காவது சாப்பாடு கொடுத்து விட்றேன்னு சொன்னால் முந்தின காலத்தில் கறியை ஊற்றிட்டு ஒரு கிண்ணத்தில் அதுக்கு மேலே ஒரு கறி துண்டை வச்சு விட குடுவின வேண்டாம், பேய் பிசாசு அண்டாதுங்கன்னு சொல்லி தெரியுமா நண்பர்களே? உங்களுக்கு இந்த கறிக்கு நிறைய பவர் இருக்குது தெரியுமா? இதுதான் அந்த கறி. பல்லு தீட்டினா பல்லு பள பள பளன்னு வெள்ளையாக வரும் பார்த்தீங்களா? என்ன கோபால் பற்பொடி, அந்த பற்பொடி, இந்த பற்பொடி என்று வந்தாலும் இந்த கறிக்குன்னு ஒரு இது இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த சாம்பலில் வந்து நாங்கள் சட்டி பானை கழுவலாம். விம் சோப்பு அதோட சேர்த்து இந்த சாம்பல் இருக்குது தானே, சாம்பலையும் சேர்த்து நாங்கள் பாத்திரங்கள் மினுக்கி கழுவேக்க நல்லா பள பள பளண்டு வரும். அதால் விறகடுப்புக்கு வாங்குவோம் எல்லாரும். கேஸ் அடுப்புகளை விட கடகடன்னு சமைச்சிடலாம். அதுக்காக அந்த என்ன ஃப்ளட்ஸுகளில் இருக்கிறாக்களெல்லாம் ஒன்றும் செய்யலாதான். அப்படி இல்லாத ஆட்கள் செய்யுங்க சரியா? பார்த்தீங்களா? வெள்ளிக்கிழமை சாணம் வாங்கி மொழுகோணும் இந்த அடுப்பை. எப்படி இருக்கு நண்பர்களே பார்த்தீங்களா? இதெல்லாம் எரிச்ச விறகு துண்டு மிச்சங்கள் இதெல்லாம் வச்சு தான் இப்போ நடக்க போகுது பார்த்தீங்களா? ஓகே, இப்போ பளபளன்னு இருக்கா? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்தீங்களா இந்த அடுப்பை?